ஐயா வாங்க, நமசிவ ஓம் சாந்தி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கய்யா.
ஆ.
நம சிவாய, ஓம் சாந்தி.
ம்.
என் பெயர் சுப்பிரமணியன். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆலோசகராக இருபது வருடங்களாக பணியாற்றி வருகிறேன்.
ம்.
நோயாளிகளுக்கு உடல் மன ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்த போதிலும் என்னுள் ஒரு கேள்வியில் இருந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
பூமை பூமையில் மனிதராக பிறந்து பெற்றோர் காட்டிய வழியில் வளர்ந்து வாழ்ந்து வயது முடிந்தபின் மரணத்தை தழுவதான வாழ்க்கை முறையானது துயரமான கருதி மக்கள் துயரம் அடைகின்றனர்.
ம்.
உண்மையில் மனித வாழ்வு முழுமை பெறும் வழி என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் ஐயா. சற்று தெளிவாக கூற முடியுமா?
ஆஹா, என்ன ஒரு கேள்விங்க உங்கள் கேள்வி. உண்மையிலேயே சமுதாயத்துக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை கேட்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்ம பாரத தேசத்துடைய தர்ம இந்து தர்ம நூலாகிய பகவத்கீதை மற்றும் ரிக்வேதம், மூன்றாவதாக கருட புராணத்திலிருந்து நான் உங்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்க வர போகிறேங்க. முதலாவதாக பகவத்கீதை எடுத்துக்கலாம், சரிங்களா?
ம் ஆமாம்.
மண்ணுலகும் விண்ணுலகும் கடந்து இருப்பதால் கடவுள் என்று உலக மக்களால் அழைக்கப்படும் சிவபிதாவின் அன்பு நினைவுகளுடன் ஐந்து விகாரங்களின் அடிமைத்தனத்திலிருந்து விலகி சுயராஜ்ய அதிகாரியாக உயர்வதற்கு தேவையான சுயத்தை பற்றிய அறிவும், இறைவனை பற்றிய அறிவும், கர்மத்தை பற்றிய அறிவும், இயற்கையை பற்றிய அறிவும், காலத்தை பற்றிய அறிவும் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்ற விளக்கங்களோடு
ம் ம் ம்
இந்த சுய உணர்வை தரும் அறிவானது ஒருவருக்கு என்னென்ன நன்மைகளை தருகிறது என்பது பற்றிய கருத்துக்களை இன்று நாம் தெளிவாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையிலிருந்து பார்க்க இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ரெண்டில் முதலாவதாக வரும் ஸ்லோகனின் கருத்துப்படி, பௌதீக பிரிவும் கவலையும் கண்ணீரும் எல்லாமே உண்மையான ஆன்மாவினை அறியாததால் தோன்றும் அறிகுறிகளேயாகும். நித்தியமான ஆத்மாவுக்காக பரிவு கொள்வதே சுய உணர்வாகும். அறியாமை கடலில் விழுந்த மனிதனை ஸ்தூல உடல் எனும் அவரது ஆடையை காப்பதால் மட்டுமே பாதுகாக்க முடியாது.
இது இதை அறியாது வெளி உடலாகிய ஆடைக்காக கவலைப்படுவோர் முக்தி நிலைக்கு உயர்த்தி கொள்ள முழுமையான அறிவில்லாதவர்கள் அல்லது தேவையின்றி வருந்துபவர்கள் என்றே சொல்ல முடியும் என்பதை முதல் ஸ்லோகனிலும் முதல் ஸ்லோகனில் சொல்லப்பட்ட கருத்தாகவும், அடுத்து புலன்கள் கட்டுப்படுத்தப்படாவிடில் அறிவின் தளத்திற்கு உயரும் வழியில் வழி இல்லை. புலன்கள் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தப்படாவிடில் அறிவின் தளத்திற்கு உயரும் உயரும் வழி இல்லை. அறிவை நடைமுறைக்கு கொண்டு வராவிடில் முக்தியடையும் வாய்ப்பும் இல்லை என ஆறாவது ஸ்லோகனிலும், ஒவ்வொரு ஜீவனும் தனித்தனி ஆத்மா ஆனதால் தனது உடலை ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு ஜீவனும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. சில சமயம் சிறுவனைப் போலவும், சில சமயம் இளைஞனைப் போலவும், இன்னும் சில சமயம் முதியோனைப் போலவும் தோன்றுகிறது. இருப்பினும் எந்தவித மாற்றமும் அடையாமல் அதே ஆத்மா இருக்கிறது. இந்த தனி ஆத்மா இறுதியாக மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொரு உடலில் போகின்றது. அடுத்த பிறவியில் வேறொரு உடல் அடையப்போவது திண்ணமே ஆதலின் அவ்வுடல் பௌதீகமானதாகவோ அல்லது ஆன்மீகமானதாகவோ இருக்கலாம். ம மரணத்திற்காய் எந்த ஒரு உயிரும் அல்லது அலௌகிக்க ஜனங்கள் அலௌகிக்க வழியில் இருப்போரும் வருந்துவதற்கான காரணம் இதில் எதுவுமே இல்லை. இக்கருத்துக்களை இன்னும் சற்று ஆழமாக ஸ்லோகன் இருபதில் வரும் கருத்தை பார்த்தால், ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. ஒரு முறை இருந்து பிறகு இல்லாமல் போவதும் இல்லை. நித்தியமான என்றும் நிலைத்திருக்கும் மரணமற்றது ஆத்மா. உடல் அழிக்கப்படுவது போல் ஆத்மா அழிக்கப்படுவதில்லை என்று இருபதாவது ஸ்லோகனிலும், அதற்கடுத்து இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகனில் என்ன கருத்து என்று பார்த்தால், பழையனவற்றை களைந்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவது போல பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. அதுவே இருபத்தி மூன்றாவது ஸ்லோகன் கருத்து என்னவென்றால், ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பில் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கவோ காற்றால் உலர்த்தப்படவோ முடியாததாகவும் இருக்கிறது என்று கூறுகிறது. ஒருவரது வாழ்க்கையில் அவர் ஆற்றுகின்ற செயல்களுக்கேற்ப பல்வேறுபட்ட இன்ப துன்பங்களை அடையப்போவதன் கணக்கீடாக இந்த உடல் மாற்றங்கள் அமைகின்றன. எனவே இவை போன்ற சூழ்நிலைகளில் கவலைப்பட காரணம் எதுவும் இல்லை. தனி ஆத்மா, பரமாத்மா, இயற்கையின் பௌதீகம் மற்றும் ஆன்மீக இரண்டின் நிலைகளை தன் நிலைகளின் தன்மைகளை அறிந்தவர்கள் கட்டுண்ட வாழ்வில் இருந்து முக்தியை பெறும் உயர்நிலை அடைவதற்கு முழுமை பெற்றவர்கள் என்றும் முக்தி அடைவதற்கு முழுமை பெற்றவர்கள் என்றும் சுயத்தை பற்றிய விழிப்புணர்வு இன்றி உயிரின் ஆடையாகிய உடல் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவோர் கட்டுண்ட வாழ்வில் இருப்பவர்கள், முழுமை பெறாதவர்கள் என்றும்
ஓ! முழுமை பெற்றவர் என்றும். ம்.
இந்த கீதையின் பதிமூன்று, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய சுலோகங்களில் நமக்கு கீதை தெளிவாக சொல்லுதுங்க.
ம். ஓ!
இது கீதை தரும் விளக்கம்.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ஆ.
இதுக்கடுத்து இந்த கருத்திற்கு ஏற்ப இந்த ரே வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த வேதங்களில் ரிக்வேதம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் சற்று விளக்கமாக பார்த்தோம்னா,
ம்.
ரிக்வேத அறிமுகம் செய்த ரிக்வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய பழமையான உலக வரலாற்றை, பாரத வரலாற்றை, பண்பு வளர்ச்சி பெற்ற பூஜிக்கத்தக்க நிலையடைந்த மக்களின் வாழ்வியல் வாழ்வியலை சொல்லும் வேதமே ரிக்வேதம்.
ம். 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 ம்.
வாழ்வியலை சொல்லும் வேதமே ரிக்வேதம்.
ரிக்வேதம்.
வேதம் ஒருவரிடமுள்ள தெய்வ சக்திகளை பெற்று பயன்பெற வழிபாட்டையும் பாவத்தை போக்கிக் கொள்ளும் வழிகளையும் மனித சமுதாயத்திற்கு சொல்லித்தந்து எப்படி பண்புள்ள வாழ்க்கையை நாகரிகமாக வாழ வேண்டும் என்று கற்பிப்பதுதான் வேதம்.
வேதம்.
எது? இந்த ரிக்வேதம்.
ரிக்வேதம்.
அறம், பொருள், இன்பம், வீடு பே வீடு பேரடைதல் என ஒவ்வொருவரும் அடைந்தே ஆக வேண்டிய ஒவ்வொருவரும் அடைந்தே வேண்டிய அடைந்தே ஆக வேண்டியவற்றை முழுக்க கற்பிப்பது இந்த ரிக்வேதம். குறுக்கு வழியிலோ திருட்டுத்தனங்களை வேதம் கற்பிக்கவில்லை. யாருக்கு எது வேண்டுமோ அதை அறிந்து அதற்கான வழிமுறைகளை அறிந்தவரிடம் கேட்டு அனுசரிக்க வேண்டும் என்பதை கற்பிப்பதே ரிக்வேதம். நான்கு வேதங்களுமே மூன்று அம்சங்களை கொண்டது. ஒன்று கர்ம காண்டம். உலகிலான கர்ம காரியங்களில் ஒருவருக்கு இந்த பூமியில் என்ன வாழ்வியல் நடைமுறை கர்மம் கிடைத்திருக்கிறதோ அந்த செயலை அதற்குரிய முறைகளோடு அனுசரிக்க வேண்டும் என்பது கர்மகாண்டம். இரண்டாவது உபாசன காண்டம், பக்தியுடன் இறை அன்புடன் இறைவனை ஆராதித்து பிரியமுடன் நினைக்கு நினைத்து தியானிப்பது. மூன்று ஞான காண்டம், வேதம் கூறிய முறையில் வேத வேதியனான பரமாத்மனை பரமாத்மாவை ஆராதித்து அடைந்த ஞானத்தை தெளிவாக மற்றவருக்கும் உபதேசிப்பது. இம்மூன்று முறையே சம்ஹிதை, பிராமணம், உபநிடதம் என வேதங்கள் நமக்கு பகுத்து தருதுங்க.
ம். சரி.
இது வேதம் காட்டிய வழி.
ம்.
இதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்த்தோம்னா,
ம்.
இதற்கடுத்து வேதத்தில் இந்திர வழிபாடு என்னும் தலைப்பின் கீழே சில கருத்து சொல்கிறாங்க.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
இந்திர வழிபாடு என்னும் தலைப்பில் முதல் மண்டலத்தில் வரும் கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஜீவாத்மா என்ற ஒன்று உண்டு.
ம். ம்.
உண்மையில் ஜீவனாகவே இருக்கிறது.
ம்.
ஆனால் தன்னை தன் மேன்மையை மறந்து, தன்னையும் தன்னுடைய மேன்மையையும் மறந்து அது உயிர் பிழைத்து நாட்களை ஓட்டுகிறது.
ம். மறந்து. ம்.
பிறந்த நோக்கம் தன்னை அறிவதும் இறைவனை சேருவதுமே ஆகும்.
ம்.
பிறந்த நோக்கம் என்ன?
தன்னை அறிவதும்
தன்னை அறிவதும் இறைவனை சேருவதுமே ஆகும்.
ஆகும்.
இதை அடைய செயலாற்றுவதே யக்ஞம்.
ம்.
அதாவது யாகம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த யக்ஞம்.
ஆமாம்.
இதன் மூலம் மனிதர் தம்முள் புதைந்துள்ள நல்ல ஆற்றல்களை வெளிப்படுத்தி உலக உலக உபகாரமான சாதனை புரிந்து புகழ் பெற வேண்டும் என்பதோடு இந்திரனுக்குரிய மந்திரங்களில், அடுத்து இந்திரனுக்குரிய மந்திரங்களில் சில கருத்து சொல்கிறாங்க.
ம். ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அகமும் புறமும் ஒன்றாக இருந்தால் அமைதி.
ம்.
அகமும் புறமும் ஒன்றாக இருந்தால் அமைதி.
ஒன்றாக இருந்தால் அமைதி.
அகமும் புறமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தால் வாழ்க்கையில் அவதி நிலை.
அபத நிலை. ஆ.
அகமும் புறமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தால் நமக்கு கிடைப்பது என்ன?
அமைதி.
அவதி, அவதி நிலை.
அவதி.
ஒன்றுபட்டு இருந்தால் அமைதி, ஒன்றுக்கொண்டு முரண்பட்டிருந்தால் கிடைப்பது என்ன?
அமைதி.
அவதி ஏற்படும் என்றும் கூறுகிறது.
அவதி ம்.
இப்படியாக மனித பிறப்பின் நோக்கத்தை வலியுறுத்திய ரிக்வேத கருத்துக்களை கதை வடிவில் கருட புராணத்தில் இன்னும் சில கதையாக ஈஸியாக சொல்கிறாங்க.
ம்.
ஆக வேத கருத்துக்களையும் கீதையும் படிக்க முடியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, படிக்காத மக்களும் தெளிவாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக எழுதப்பட்டு தான் இந்த புராணங்கள்.
ம். ம். ம்.
அதில் கருட புராணம் ஒன்று.
ம்.
கருட புராணத்தில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதில் க கசியப்பர்னு ஒரு முனிவர் இருப்பார்.
ம். ம்.
அவருக்கு மொத்தம் பதிமூணு மனைவிகள்.
ம்.
அதில் பதினோரு மனைவிகளுக்கு குழந்தைகள் இருப்பாங்க.
ம்.
வினதை தத்ரு அப்படிங்கிற ரெண்டு மனைவி கடைசி மனைவி மட்டும் குழந்தைகள் இருக்க மாட்டாங்க, குழந்தை இல்லை. அதனால் அவங்க போய் என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய கணவர் கஷ்டத்தை போய் எங்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, சரிம்மா யார் யாருக்கு உங்கள் ரெண்டு பேரில் உங்களை மூத்த வினதையை பார்த்து உனக்கு எப்படிம்மா குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு உலகமே போற்றும் பர முடியாது நல்ல மிக பராக்கிரமசால ரெண்டு குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணும்னு சொல்கிறாங்க. சரி, தத்துரை கேட்கும்போது எனக்கு ஒரு ரெண்டு குழந்தை பத்தாது, நூற்றி அஞ்சு குழந்தை வேணும், நூற்றி ஒரு குழந்தை வேணும், அதுவும் நல்ல பலசாலிகளாக இருக்கணும் அப்படின்னு கேட்க, சரி வாங்கம்மா உங்களுக்காக யாகம் செய்கிறாங்க, யாகம் செய்கிறாங்க. அப்போ யாகம் செய்யும்போது அவங்களுக்கு சில அவிபாகம் கிடைக்குது. அதை ரெண்டு பேரும் ப ரெண்டு பேரும் கொடுத்தோன்னா ரெண்டு வினதைக்கு வந்து ரெண்டு முட்டை, இந்த தத்துருக்கு வந்து அதே மாதிரி நூற்றி நாலு முட்டையை கொடுத்துட்றாங்க. இது வந்து நீங்களாக உடைக்கக்கூடாது, அதுவாக எப்போ வருதோ அது வரைக்கும் நீங்கள் நீண்ட காலத்துக்கு பாதுகாக்கணும் அப்படின்னு க க சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. சரி, இவங்க போய் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த தத்துருக்கு மட்டும் அந்த நூற்றி நாலு நல்ல பழம் பலசாலியில் நிறைய குழந்தைகள் கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு பூரா வெறும் பாம்புகள், வெறும் பாம்புகள். அதான் ஆதிசேடன், வாசுகி இந்த மாதிரி பாம்பு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி சக்தியுள்ள பாம்புகளும் நிறையா வருது. நூற்றி ஒரு குழந்தைகள், நூற்றி அஞ்சு குழந்தை நிறைய பலபலன்னு வந்துடுது. கூட ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அப்போ வினதைக்கு ஒரு சின்ன ஏக்கம் வந்துடுது. என்னது, தங்கச்சிக்கு முதல்ல குழந்தை நிறையா வந்துட்டாங்க, அது அங்கிட்டு இங்கிட்டு மின்னிக்கிட்டு ஓடுறத பார்த்து நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது, நமக்கு குழந்தை இல்லைன்னா வரலையே அப்படின்னு நினச்சி ஒரு முட்டையை எடுத்து உடச்சி பார்க்குறாங்க. உடச்சி பார்த்தா அதுக்குள்ளேருந்து ஒரு ஆண்மகன், பயங்கரமான ஒரு ஆண்மகன் வரான். ஆனால் கால் நொண்டியாக இருக்குது. அம்மா நீ நான் வளர்ந்து முழுமையான வளர்ச்சி பிறகு என்னை உடச்சி விட்டேன், இப்போ பாருங்கள் என் கால் இல்லை, காலெல்லாம் வளர்ந்து வந்துட்டேன், நான் எப்படி முழுமை பெறுவேன், உன்னால் பொறுக்க முடியாதா, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்ட்டு போ, இந்த த இந்த குற்றத்துக்காக நீ வந்து உன் தங்கச்சிக்கிட்ட அடிமையாக வேலை பார்ப்பேன்னு சாபம் கொடுத்துருது அந்த குழந்தை. அப்புறம் அந்த குழந்தை இறக்கப்படுது. என்னடா நம்ம தாய்க்கு நாம் இந்த மாதிரி சாபம் மட்டுமே, அது பரவாயில்ல, அதுக்கு சாப விமோசனம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு என்னை செஞ்ச மாதிரி இன்னொரு த இன்னொரு முட்டை இருக்குது, அதை ப சீக்கிரம் உடச்சிடாத, அதையாவது நீண்ட காலத்துக்கு பாதுகாப்பாக வை, அதில் என் தம்பி ஒருத்தன் பிறப்பான், அவன் வந்து சாபத்தை முழுமையாக அடைய செய்வான், அவனுக்கு விமோசனம் கொடுப்பான்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் அந்த ஊனம் கால் ஊனம் மட்டும்தாலும் கூட அவனுக்கு தேர் ஓட்டுவது பயங்கரம். நல்லா தேர் ஓட்டுறான், எல்லாம் நிறைய நிறைய கலைகள்லாம் அவன்கிட்ட நிறைய திறமையெல்லாம் இருக்குது. கால் ஊனமான இந்த மாதிரி செய்கிற பார்த்துட்டு இந்த தத்துரு ரெண்டாவது குழந்தைக்கு, ஆக நம்ம குழந்தை இந்த மாதிரி இல்லையே, நமக்கு இந்த மாதிரி குழந்தை பிறக்கலையே, அப்படி நமக்கு வெறும் பாம்பாக பிறந்திருக்கிறே அப்படின்னு சொல்லி இவளுக்கு பொறாமை வந்துடுது. சரி அப்படியே இருக்கட்டும், ஒரு நாளைக்கு நம்ம அக்கா பழி வாங்கணும்னு மனசுக்கு நினச்சிக்கிறான். இதை அந்த பையன் நல்ல தேர் ஓட்டுறதுனால வில்வத்தில் நல்ல திறமையாக இருக்கார்ல. அப்போ நாரதர் வர்றாரு. நாரதர் வந்து அவனுடைய திறமையை பார்த்தா, சூரியனுக்கு தேரோட்டி இல்லை, அந்த ஒரு சக்கரம் மேலே தேர் ஓட்டுறதுக்கு உன்னுடைய தேர் ஓட்டு திறமை பார்த்து நீ அவர்கிட்ட போய் இருந்துக்கன்னு சொல்லி அருணோதயம், அவருக்கு பேர் அருண் வச்சு சூரியனுக்கு தேர் ஓட்டுறதாக அந்த முதல் குழந்தை ஊனமுற்ற குழந்தைய அனுப்பிச்சி விட்டுறாங்க. அதனால தான் சூரியனுக்கு பார்த்தா அருணோதயம்னு பேர் வைப்பாங்க. காலை சூரிய உதயக்கும் உதயம் பண்ணும்போது சாஸ்திரம் இந்த காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா அருணோதயம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அது காரணம் இந்த கசியப்பனுடைய மனைவி வினதையனுடைய மூத்த மகன் முழுமையடைறதுக்கு முன்னாடியே முட்டையை உடைச்சி வந்த கால் ஊனமான மகனாகிய அருணன் அருண் அவருடைய ஞாபகார்த்தமாக தான் அருணோதயம் சொல்லி தேதி தேதி நாட்காட்டியெல்லாம் குறிக்கிறாங்க. அடுத்து அதே மாதிரி நீண்ட நாள் காத்திருக்கிறாங்க. ஒரு நாள் முட்டை உடையுது. முட்டை உடைஞ்சி பார்த்தீங்கன்னா அழகான மிக பலமசாலியான ஒரு கருடன் வருது. அதில் கருடன் வந்து மேலே அப்படியே எடுத்துன்னா ஆகாயம் முழுவதும் பறக்குது. எவ்வளோ தூரம் சூ சூரியன் வரைக்கும் எட்டு போய் பார்த்து திருப்பி கீழே வந்து காலைல தாயினுடைய காலில் பணிஞ்சு நிற்க வணங்குது. அப்போ ஆகா, நீ இவ்வளோ காலம் படிச்சு நீண்ட காலமாக க கருவிலே இருந்த காரணத்தினால உனக்கு கருடன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு பேர் வச்சுட்டோன்னே சரிப்பா என் கூட வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மாவோட சேர்ந்து அம்மா எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் கருடன் அம்மா பின்னாடி பையன் போயிட்டு இருப்பாங்களே. அப்போ என்னடா அது சித்திக்கிட்ட போய் அம்மா அடிமைத்தனமாக இருக்கிறாங்களே, இது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மூத்த அண்ணன் வந்து சாபம் விட்டார்ல, அதன் காரணமாக இந்த தத்துருக்கு வந்து பொறாமை என்ன வந்துச்சுல. அப்போ தங்கையை எப்படியாவது நம்ம அடிமைத்தனி ஆக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, கருடன் பிறக்கறதுக்கு முன்னாடி ஒரு சூழ்ச்சி நடக்கும். இந்திரனுடைய குதிரை வந்து ஒரு நாள் அந்த பக்கம் உலா வரும். அது மிக நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதை பார்க்கும்போது இப்படி ஒரு குதிரை இருக்கா உலகத்தில், இவ்வளோ வெண்மையாக இருக்கேன்னு சொல்லி வினதை வந்து புகழ்ந்து பாடிட்டு இருப்பாங்க. அப்போ தத்துரு என்ன செய்வாங்கன்னா, இது மடக்கி இவங்க சூழ்ச்சியாக நம்மளுக்கு இப்போ ஏதாவது த தந்திரம் பண்ணி இதை பொய்யாக்கி நமக்கு அடிமையாக்கன்றக்காக, இல்லையே வால் பகுதியை பாரு இந்த கருப்பாக இருக்குன்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை வெள்ளையாக தான் இருக்குன்னு சொல்ல, சரி கருப்பாக இருக்கா வெள்ளையாக இருக்கான்ற இன்றைக்கி பொழுது சாஞ்சி பார்க்க வேண்டாம், நாளை காலையில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே இந்த தத்துரு வந்து அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லி பாம்புகிட்ட, பிள்ளைகளா நாளைக்கு அந்த காலையில் அந்த குதிரை வரும், அப்போ போய் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா வால் பகுதியில் போய் யாராவது சுற்றிக்கங்க, அப்போ பார்க்குற கருப்பாக இருக்கும், அப்போ நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி, இல்லைங்கம்மா நாங்கள்லாம் அந்த மாதிரி பாவ செயல் செய்ய மாட்டோம், அது ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லி இந்த பாம்புகள்லாம் வரணும் வேண்டான்னு சொன்னோம். நீங்கள் அப்படி செய்யலைன்னா முனிவர் சரி யாகத்தில் போய் தூக்கி போட்டு சாக போய் சொல்லணும், சாபம் கொடுத்துருன்னு சொன்னோன்னா எல்லா பாம்பும் சாபம் சாபத்துக்கு பயந்து ஒரே ஒரு பாம்பு மட்டும் என்ன செய்யும் சொன்னால் கரெக்டாக போய் நைட்டோட நைட்டாக அந்த குதிரையோட வாலை சுற்றிக்கிறோம். அப்போ என்ன ஆகும், க வால் கருப்பாக தெரியும்ல. சரி நாளைக்கு காலையில் குதிரை வரப்போ ரெண்டு பேரும் போவாங்க. போனால் அங்கே பார்க்கும்போது கரெக்டாக வால் மட்டும் கருப்பாக தெரியும். அடடே வால் கருப்பாக போச்சு, தங்கச்சி ஜெயிச்சாள், சரி போம்மா அம்மாட்ட வினதை வந்து தத்துருக்கிட்ட அடிமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஒன்று தன்னுடைய மகளின் சாபம், த த அவங்களோட தங்கை தத்துருனுடைய சூழ்ச்சினால் அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லி அந்த கதையை கருடன்ட்ட சொல்ல.
ம். ம். ம்.
அப்போ எப்படிடா அம்மா வந்து அடிமைத்தனத்தை மீட்கிறேன்னு சொல்லி கருடன் யோசிச்சுட்டே இருப்பார்.
ம்.
சரின்ட்டு அவர் அவர் தான் சூரியன் வரைக்கும் மழை பெஞ்சா மேகத்துக்கு மேலே பறந்து போகிறாச்சே, பறந்து அவர் பறந்து போகும், கருடன் பறந்து போகும்ல.
ம். ம். ஓ ஓ.
அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த அடிமைத்தனத்தை நீக்கிறதுக்கு என்னடா சரி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரிப்பா உங்கள் அப்பாவிட்ட போய் கேட்டுவான்னு சொல்லி வினதை சொல்லுவாங்க.
ம். ம்.
சரின்னா அவங்க அப்பா கசியப்பட்டு போய் கேட்பா கேட்பார் இந்த கருடன், இந்த மாதிரி இது நீக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது,
ம். ம்.
சரி அம்மாட்ட போய் சொல்லு ஏதாவது வழி கிடைக்கணும்னு மீண்டும் வந்து கேட்கும்போது இந்த பாம்புகிட்ட வந்து கேட்பார்.
ம்.
சரி எங்களை எப்போ நீங்கள் சுதந்திரமாடுவீங்க, என்ன கொடுத்தா நீங்கள் இந்த அடிமைத்தனத்தை எங்களை சுதந்திரமாக்குவீங்கன்னு சொல்லி இந்த பாம்பு கிட்ட வந்து இந்த கருடன் கேட்கும்.
ம். ம்.
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் கிட்ட இருக்கக்கூடிய அமிர்தத்தை கொண்டு வந்தால் நான் உங்களை இந்த அடிமைத்தனத்தை விளக்கிறேன்னு எல்லா பாம்புன்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
சரி இதை கேட்டு நேராக கசியப்பட்டு போவார் கருடன்.
ம்.
இதுக்கு என்னப்பா வழின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மகனே, இந்திரன்கிட்ட இருக்கக்கூடிய அமிர்த கலசம் இருக்கிற கொண்டு போ, உனக்கு சக்தி இருக்குது, நான் ஆற்றலை தர்றேன், பறந்து போ.
ம்.
ஆனால் நாராயணன் வரும்போது அவர் அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் உன்னை கட்டுப்படுத்தி கையாளக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்க, மற்ற யாருக்கும் உனக்கு கிடையாது.
ம்.
அந்த சக்தியை நான் தரேன், நீ பறந்து போ அப்படின்னு சொல்லி போனோன்னா அதே மாதிரி பறந்து போவார்.
ம்.
பறந்து போனால் காற்று மண்டலத்தை தான் தாண்டி கா பறக்கும்போது ஆஞ்சநேயரே பார்ப்பார். என்னடா நம்ம தான் வாயுடைய புத்திரன், நம்ம மிக வேகமாக போய்க்கூட நமக்கு வேலையே கிடையாது, நம்மையும் மீறி ஒரு ஆள் வர யாருன்னு பார்த்தா கருடன்.
ம்.
அப்போ ஏற்றுக்கோ, நம்மளை காட்டிலும் அதிகமான சக்தியுடைய ஒரு கருடன் அப்படியே ஒதுங்கிடுவார் ஆஞ்சநேயர்.
ம்.
அப்படி மேலே பறந்தோன்னா இந்த லோகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பான இடத்துல அமிர்த கலசம் இருக்கிறத பார்ப்பார்.
ம்.
பார்த்து எடுக்க முடிஞ்சு சக்கரை மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும், உள்ளே போய் பறந்து எடுக்க முடியாதுல்ல.
ம். ம்.
அப்போ பக்கத்தில் ரெண்டு பாம்பு எடுத்து பா பாம்பு இருக்கும், அந்த பாம்பு எடுத்து அந்த சக்கரை குச்சி குச்சியாக இருக்கும்ல, அதுக்குள்ளே நம்ம அதை உடச்சி விட்டு அதுக்குள்ளே இருக்கிற அமிர்த கலசம் எடுத்துக்கிட்டு வெளியே வருவார்.
ம். ம். ம்.
வெளியே வந்தால் இந்திரன் வந்து மறைச்சிக்கிடுவார்.
ம்.
மறைச்சி நம்மள்ட்ட இந்த அமிர்தத்தை தூக்கிட்டு போகிறான்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார். இந்திரனுக்கும் கருடனுக்கும் மிகப்பெரிய சண்டை வரும்.
ம்.
அப்போ நாராயணன் அங்கிட்டிருந்து வருவார்.
ம்.
நாராயணன் வந்த உடனே ரெண்டு பேரும் சண்டை விடும்போது இவர் தீர்த்து வைங்கன்னு சொல்லி இந்திரன் வந்து நாராயணன் முறையிடுவார்.
ம்.
அப்போ கருடனுடைய